2018 இந்த மேகதாட்டு அணைக்கு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தாங்க. Tamil Nadu கர்நாடகா எல்லையில் அணையை கட்டிட்டான்னா மேகதாட்டில் முடிஞ்சு போச்சு. ஒரு சொட்டு தண்ணீரும் தரமாட்டோம்னு கர்நாடகா சொல்றான் பாருங்க. அதை செயல்படுத்துவதற்கு கவாய் வந்து வழி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு 177.5. நீங்க ஒப்பந்தத்தில் என்ன இருந்துச்சு நமக்கு காவிரி ஒப்பந்தத்தில்? அது வந்து 461 TMC. Indira Gandhi காலத்துல இந்த பிரச்சனை வந்து வழக்கு மன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வல்லுநர் குழுவை போட்டாங்க. சாதாரண இல்லை, 3-4 அணையும் கட்டிட்டான்.
நீங்க 70, 78 அந்த பீரியட்ல சொல்றீங்க.
ஆமா, அந்த பீரியட்ல நீங்க வரிசையா கட்டிட்டாங்க. கட்டி முடிச்ச பிறகுதான் கபினி அணை கட்டின பிறகுதான் அவர் ஆமாமா கட்டிட்டான், இப்பதான் நான் பாக்குறேங்கிறாரு. சட்டமன்றத்துல இருக்கு பதிவு, கருணாநிதி பேசுனது. இந்த காவிரி ஆணையம் விரிவான திட்ட அறிக்கைக்கு அனுமதி கொடுத்துட்டான். இப்ப என்ன தீர்ப்புல சொல்றாரு அவரு? கொடுக்கலாங்கிறாரு. கொடுத்தாங்கிற செய்தியாவது உங்களுக்கு தெரிய வேண்டாமா? அது ஒப்பந்தத்தில் இருந்ததை விட இடைக்கால தீர்ப்பில் குறைவு, இடைக்கால தீர்ப்பில் வந்ததை விட இறுதி தீர்ப்பில் குறைவு, இந்த தீர்ப்பாயத்தினுடைய இறுதி தீர்ப்பை விட உச்சநீதிமன்றம் கொடுத்தது குறைவு. நம்மாழ்வார் தலைமையில மீத்தேன் குழாயை பிடுங்கி நடத்துற போராட்டம் போது, அந்த போராட்டம் நடக்கும் போது எல்லாம் சேர்ந்தா நிற்பாங்க. அதாவது ரெண்டுக்குமான ஆட்ட விதிகள் வேற வேற.
அது அதிமுக ஆட்சிங்களே.
நீங்க வந்து தேர்தலுக்கான ஆட்ட விதிகள் வேற, போராட்டத்துக்கான ஆட்ட விதிகள் வேற. நீங்க வந்து விவசாயிகள் பிரச்சனைக்காக விவசாயிகளுக்கான கொள்முதல் விலை வேணும், அங்க விளைவிக்கிற நெல்லெல்லாம் வந்து இந்திய அரசு கொள்முதல் பண்ணணுங்கிறது கேட்டு பிரதமர் வீட்டுக்கு முன்னால பஞ்சாபினுடைய முதலமைச்சர் போய் உண்ணாவிரதம் உட்கார்ந்திருக்கிறார். இங்க கற்பனையும் நினைக்க முடியாது, கற்பனையும் கூட செய்ய முடியாது இங்க. ஏன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரனும் இருக்கிறான் பாருங்க. அந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அவன் இவன் போனவன் வந்தவன் எல்லா கட்சிக்காரனும் எல்லாருமே மணல் வியாபாரிகள், மனை வியாபாரிகள், மலை வியாபாரிகள். அவனுக்கெல்லாம் அந்த மணல் தண்ணி வராம இருந்தா நல்லது, மணல் அள்ள முடியும். மற்றபடி இது போயிடாது. இப்பயும் கூட நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரூட்டுக்கு ஈரோட நீங்க பிளாக் பண்ணிட்டீங்கன்னா அவனுக்கு நிலக்கரியே போகுது. ஒரு ராஜகுமாரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இவர் வீரப்பன் இது பண்ணும்போது ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள், ஒரு மாசம் கூட பொருள் போக்குவரத்தே கிடையாது. பெங்களூர்ல வந்து ஒரு வாழைப்பழத்தினுடைய விலை 25 ரூபாய் ஆச்சு அன்னைக்கு நான் சொல்றேன். இது வந்து எல்லாத்துக்கும் நம்மளை சார்ந்து தான் இருக்கிறான். ரெண்டு ஒண்ணு நம்மளுடைய பொருள்களை சார்ந்திருக்கிறான், அல்லது நம்ம சாலை வழியா சார்ந்திருக்கிறான். இல்ல கர்நாடகா நம்ம பிளாக் பண்ணோம்னா கர்நாடகா தானா அடிபணிஞ்சு வருவான். இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி முடிவெடுத்தால் மக்களை திரட்ட முடியும். திரட்டி இன்னைக்கு வந்து கர்நாடகத்துக்கு எதிரான ஒரு பொருளாதார தடை விதிச்சோம்னா ஒரு வாரம் தாங்க மாட்டான்.